எக்கச்சக்கமான பல்கலைக்கழகத்துக்கு நான் போயிருக்கிறேன். சபரகமு, அனுராதபுரம் மெடிக்கல் ஃபேக்கல்டி வெளியெடுத்து கொழும்பு கேம்பஸ், இப்படி எக்கச்சக்கமா இலங்கையில நான் போய் பேசாமல் வராத ஒரு விஷயம் இருக்கு. பேசித்தான் வருவன் இந்த விஷயத்தை. அதாவது பல்கலைக்கழகத்தில் நாங்க கண்ணால கண்டதுகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்கள்கிட்ட சொல்றேன், இங்க உள்ள யுவதிகள், இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்க வாழ்க்கையை சரிப்படுத்தணும் என்பதற்காக நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. இங்க வந்த சில பேர் வாழ்க்கையோட போறாங்க வெளியே, வயிற்றுல புள்ளையும் இருக்குது, இல்ல வேற வேற வேலைகள் செஞ்சுட்டு போறாங்க. இது உங்களுக்கு களியாட்டத்துக்குரிய இடமாக ஷைத்தான் மாத்திருக்கிறான். ஒரு பொம்பளை புள்ள கொழும்பு பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அழுதா, சார் நான் ஏன் யூனிவர்சிட்டி வந்தேன்னு தெரியாது, எங்க உம்மா அப்பா என்ன அவ்வளவு நல்ல வளர்த்தாங்க, ஆனா இங்க உள்ள சிச்சுவேஷன் நான் ஒரு பொம்புல புள்ள. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கம் தெரியாது. நான் கேட்கிறேன் யுவதிகளே, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹராத்தை நிப்பாட்டுங்கடா எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க? எத்தனை சகோதரர்கள் நிப்பாட்டுவீங்க? எத்தனை பேர் நிப்பாட்டுவீங்க? டாய்லெட்டுகளிலும் பாத்ரூம்களிலும் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது, மரத்துக்கு இடையிலையும் பங்குக்கு கீழையும் என்னெல்லாம் நடக்குது. உங்களுக்கு எல்லாம் உரிமை, எல்லாத்துக்கும் சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறதா? இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும் உங்களோட உள்ள நிர்வாகிகளும் வேணுமானாலும் உங்களுக்கு சுதந்திரம் தரலாம். ரப்புல் இஸ்ஸத் உங்களை பார்க்கிறான். அல்லாஹ் அழிக்க நாடினால் அழித்து விடுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய நாடினால் அல்லாஹ் உங்களை சிறப்பிப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்வதற்காக வேண்டியதை சொல்கிறேன். நீங்க நினைச்சிடாதீங்க இந்த உலகத்துல எல்லா ஃப்ரீடம் உங்க கையில என்று. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களுக்கு வாழ்வதற்கு ஃப்ரீடம் தந்தான். நீங்க விரும்பி அதை செய்யுங்க, அதனுடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க, அவருடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அதனால சொல்றேன், ஜுலைபி பிரதியானுடைய மனைவி ஜுலைபி பிரதியல்லானவர்களை ஏற்றுக்கொண்டார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரே ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ்வை நேசிக்கிற, அல்லாஹ்வுடைய நேசிக்க தூதரை நேசிக்கிற எத்தனை யுவதிகளும் இளைஞர்களும் அல்லாஹ்வுக்காக இப்ப ஹராத்தை விட நீங்க ரெடியா இருக்கிறீங்க, இப்ப ஹராத்தை விட ரெடியா இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லிம் பொம்பளை பிள்ளைகள் காபிர்களோடு போடுகிற கூத்து தெரியாதா எங்களுக்கு? அசிங்கம் தெரியாதா? அம்பலப்படுத்தப்படுகிறது தெரியாதா? எக்கச்சக்கமான விஷயங்கள் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நீங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறவர்களா? அல்லாஹ்வுடைய தூதரோட நீங்கள் பாசம் வைத்தவரா? உங்களை படைத்து உங்களுக்கு கண்ணு மூக்கு தந்த ரப்புல் இஸ்ஸத்தை பார்க்கணும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் உங்களை படைத்தவன், அவனோடு நீங்கள் சஜிதாவுல உட்கா விழுந்து அழுது அழுது அந்த உறவை பேண வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? தஹஜ்ஜத்துல எழும்பி சஜிதாவுல இருந்து அல்லாஹ்வோட கொஞ்சினவர்கள் எத்தனை பேர், அழுதவர்கள் எத்தனை பேர்? வல்லாஹி ரப்புல் இஸ்ஸத் உங்களை கண்ணியப்படுத்துவான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பருவம் உங்களுக்கு காதலிக்கிறோமா? நோ ப்ராப்ளம், காதலிங்க, ஹலாலா ஹலாலா, அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. குர்ஆன் காதலை பத்தி பேசுது, ஹலாலா காதலிக்கலாம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருக்குர்ஆன்ல காதலை பத்தி பேசுறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரோட காதல்.
அல்லாஹ் உங்களை நேசிக்கிறானா? நேசிக்கிறான். நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ் எனக்கு அவர் நல்லவரா இருந்தா எனக்கு அமைச்சு வச்சிருன்னு கேளுங்க. உங்களுக்கும் அவர்களுக்கும் எங்கேயும் சந்திக்க இயலாது. இஸ்லாமிய காதல் வாக்கு கொடுத்துட்டீங்களா, அடுத்தது திருமணம் தான். அதுக்கு பக்கத்துல வெஸ்டர்ன் உலகத்தை மட்டும் நம்பிராதீங்க. இந்த சோசியல் மூவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் சோசியலா பழகுறது, இது எதையும் நம்பிராதீங்க. பத்து வருஷம் காதலிச்சவங்களுக்கு ஒரு வருஷம் வாழ இயலாது. காதலுக்கு அவனி மாத்திரையில ஒரு பையன் குத்தி குத்தி கொண்டான், அப்புறம் அவன் ஜெயிலுக்கு போனான். மூன்றாகலையில ஒருத்தன் களத்தை நசுக்கி கொண்டான் காதலியிடே. பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு காதலுக்காக எக்கச்சக்கமா இந்தியா உங்களை பூஸ்ட் பண்ணது. காதல் காதல் பாரு, படத்தை பாரு, அதை பாரு, காதல் உச்சக்கட்டம். எவனுக்காவது குடும்ப வாழ்க்கையில காதலோட சந்தோஷமா வாழ தெரியுதா? அமெரிக்கா தோத்துச்சு. அதனால தான் ஒபாமாவுடைய இதுக்கு முன்னாடி ஒபாமா, ட்ரம்புக்கு முன்னாடி ஒபாமா, ஒபாமா ரெண்டாவது தடவை எலெக்ஷன் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்ச் வச்சு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க. என்ன எலெக்ஷன் தெரியுமா? ஆணான் திருமணம், பெண் பெண் திருமணம், ஹோமோசெக்ஸ், லெஸ்பியன், இதை சட்டமாக்கு சட்டமாக்குண்டாங்க, சட்டமாக்கு அப்படின்னு போட்டாங்க. இப்ப என்னாச்சு? Six more than sixty six percent அறுபத்தி ஆறு வீதமான அமெரிக்கர்கள் சட்டமாக்கினார்கள். என்ன வாக்கு போட்டாங்க? அமெரிக்காவோட ரெண்டு பேர் நடந்தா ரெண்டு ஆம்பளை. யாருப்பா? நான் தான் மாப்பிள்ளை. இவர் இவர் தான் என்ன பொண்டாட்டி, ஆம்பளை பொண்டாட்டி. ம், லட்சணம். ஃபேமிலி சைக்காலஜிக்கு டிகிரி, அதுல டாக்டரேட் முடிக்க பிஹெச்டி. வெக்கம் கெட்டவர்கள் அவர்கள், வெக்கம் கெட்டவர்கள். உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? உங்க பல்கலைக்கழகத்துல ஃபேமிலி சைக்காலஜி பேசுறீங்களேடா. உங்க நாட்டுல ஆம்பளை ஆம்பளை திருமணம், பொம்பளை பொம்பளை திருமணம். உங்க வாப்பா அப்படி நினைத்திருந்தால் நீங்க கிடைச்சிருப்பீங்களா? ஆணான் திருமணம், பெண் பெண் திருமணம் உள்ள நாடு சட்டமாக்கி ரெஜிஸ்டர் பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க. நீங்க பிஹெச்டி ஃபேமிலி சைக்காலஜில யூ நீங்க பேசுறதை நாங்க கேட்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முட்டாளாக்குறார்கள் எங்களை இருந்து கொண்டு. அவர்கள் சொல்லுவதெல்லாம் அப்படிப்பட்ட ஆய்வாம். என்ன ஆய்வு? என்ன ஆய்வு? வேதத்துக்கு போங்க. இந்த சைக்காலஜியில் பிறண்டு இருந்தோம் ஒரு காலத்தில்.